வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விக்கிரவாண்டியில் செயின்ட் மேரிஸ் பள்ளியில் எல்கேஜி குழந்தை பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து இறந்த குழந்தை லியா லட்சுமி உடலுக்கு வனத்துறை அமைச்சர் பொன்முடி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள செயின்ட் மேரிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கழிவறைக்கு சென்ற எல்கேஜி மாணவி கழிப்பிட தொட்டியில் விழுந்து உயிரிழந்தது. இந்த நிலையில் சந்தேக மரணம் என பெற்றோர்கள் புகார் தெரிவித்த நிலையில் பள்ளியைச் சேர்ந்த தாளாளர் உட்பட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நேற்று தமிழக முதல்வர் இறந்த குழந்தை லியா லட்சுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகை அளிக்கப்படும் என அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் சார்பில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி இறந்த குழந்தையின் உடலுக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் குழந்தை லியா லட்சுமியின் பெற்றோர்களிடம் மூன்று லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். அப்போது குழந்தையின் பெற்றோர்கள் வாங்க மறுத்துவிட்டனர். பின்னர் சமாதானம் செய்த அமைச்சர் பொன்முடி உதவித்தொகைக்கான காசோலையை பெற்றோர்களிடம் ஒப்படைத்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.